நான் இப்பொழுது திருவண்ணாமலையிலே இருக்கிறேன். இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் நான் போடுகின்ற அந்த பிஸ்கட்டுகளை எப்படி வந்து எடுக்கின்றன என்பதை பாருங்க. திருவண்ணாமலையில் நான் எப்படி வந்தேன்னா, அக்கறை யோகா மையம் என்று நடத்தக்கூடிய நமது நண்பர் திருவண்ணாமலையிலே யோகா சென்டரோடு வாழ்வியல் கலையையும் சொல்லிக் கொடுக்கின்றார். அவரோடு இரண்டு நாட்கள் நான் தங்கி இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தில் வந்திருக்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த குளம் அந்த பாறைக்காக வெட்டி எடுக்கப்பட்ட குளம். இதில் தேங்கியுள்ள தண்ணீர் இதனுடைய ஆழங்கள் நாற்பது அடி ஐம்பது அடி இருக்கும். ஆனால் நீச்சலே எனக்கு தெரியாவிட்டாலும் கூட அதற்காக சேஃப்டியாக எப்படி நீச்சல் அடிக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ட்ரம்ஸுகளெல்லாம் வச்சு இதன் மூலமாக அதை பயிற்சியும் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் யோகா, வாழ்வியல் முறை எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆசிரியராக இறையர்களால் இருக்கிறாங்க. நான் இவங்களோடு வந்தேன், இன்றைக்கி தான் வந்தேன். இதற்கு முன்பாக இவங்க அந்த குளத்திலிருந்து எடுத்த அந்த வீடியோவை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்போ அவங்க போடும் பொழுது அவங்க பழக்கப்பட்டதுனால அவங்க கையிலே வந்து மீன்கள் வந்து கொத்தி எடுத்துக்கும். அதை பார்த்துட்டு நானும் ஆவலோடு வந்தேன். இன்றைக்கி அங்கேருந்து டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்ரு இன்டீரியலாக உள்ளே வரணும். உள்ளே வந்தால் தான் இந்த மாதிரியான குளங்கள், இது மட்டுமல்ல இதை போல் பல குளங்கள் அங்கே இருக்கின்றது. அதில் எல்லா குளங்கள்லையும் மீன்கள் இருக்கின்றன. இவர் ரெகுலராக வரதுனால இவர் வர அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே கூட அவர்கிட்ட அதிகமாக வருதுங்க மீன். நான் புதுசாக வந்ததுனால கொஞ்சம் ஒதுங்குனுச்சுங்க, இப்போ மறுபடி பழகுனதுனால வருதுங்க. இவரை நாம் சந்திக்க வேண்டும். வாழ்வியல் முறையை பற்றி நன்றாக சொல்லக்கூடிய ஒரு நல்ல நண்பர். ஆகவே ஒவ்வொருவரும் யோகா யோகாசனம் செய்வதற்கும் அவர் சிரசாசனம் செய்யக்கூடிய ஒரு அழகே அழகு. இந்த வயதிலும் அவர் செய்யக்கூடிய சிரசாசனம், என்னங்க வயதாவது உங்களுக்கு?
ஐம்பத்தி மூன்று.
ஐம்பத்தி மூன்று வயதானாலும் சிரசாசனம் அப்படியே எந்த இடத்துல விட்டீங்கனாலும் அவர் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே கால்களை உயர்த்தி தலையை க கையை கீழே வச்சு தூக்கக்கூடிய அந்த அழகை நான் யூடியூப்பில் பார்த்து தான் இவர் நண்பராக நான் ஏற்றுக்கொண்டேன். மிக்க மகிழ்ச்சி. வாய்ப்பு கிடைக்கும் போது என்னுடைய நண்பர்களையும் நான் இங்கே அழைத்து வருவதற்காக நான் வந்து விரும்புகிறேன். நிச்சயமாகவே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் அழைத்து கொண்டு வருவேன். இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் இங்கே. அதன் பிறகு மிக முக்கியமான ஒன்று மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியின் மூலமாக நாம் உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் குணமாக்கலாம் என்பதை ஒரு உத்தரவாதத்தோடு சவால் இடுகிறார். அது மாத்திரமல்ல, பலருக்கு நரம்பு தளர்ச்சிகள், படபடப்பு, ஆசுமா, இந்த மாதிரியான சுகர் கம்ப்ளைண்ட் எதுவாகவே இருந்தாலும் மூச்சு நம்முடைய உடலில் ஒவ்வொரு செல்களுக்குள்ளும் செல்கின்றது, நாடி நரம்புகளுக்குள் செல்கின்றது. ஆகவே இந்த மூச்சை முறைப்படுத்தி நாம் செல்கின்ற பொழுது அங்குள்ள கழிவுகளை வெளியேற்றி நல்ல ஆழ்ந்த சுவாசம் எடுத்து அது டீப்பாக போய் எப்படி கம்ப்ரஸரில் வச்சு அடிக்கும் பொழுது எப்படி அழுக்குகள்லாம் வெளியாகுது, அதை போல மூச்சை நாம் ஆழ்ந்து சுவாசித்து அதை வெளியிடுகின்ற பொழுது, டீப்பாக வெளியிடுகின்ற பொழுது உடலில் செல்களில் உள்ள நோய்க்கிருமிகள் அனைத்தும் நீங்கப்பட்டு ஆரோக்கியம் அடைவதற்கு மூச்சு பயிற்சி இவரிடத்தில் மிக சிறப்பாக சொல்லித் தருகிறார் என்பதையும் நான் இங்கே சான்றிதழ் தருகிறேன். நன்றி, வணக்கம்.